Hello, happy Sunday. Welcome to Amudham Aahaaram. Na Aruna Vijay and back with this week another fantastic recipe. But before that, you know, cooking பண்ணதோட என்ன கஷ்டமான வேலை என்னன்னு தெரியுமா? என்ன குக் பண்ணது யோசிக்கிறது I think it's a world's toughest ஜாப்னு நினைக்கிறேன். காலையில் எழுந்தால் பிரேக்ஃபாஸ்ட், பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சால் லஞ்ச், லஞ்ச் முடிஞ்சால் டின்னர், படுக்கும்போது திரும்பி நாளைக்கு என்ன குக் பண்ணணும்னு ஒரு பெரிய டார்ச்சராக இருக்குது. சம்டைம்ஸ் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுமா? வாண்டடாக கொஞ்சம் ரைஸ் இது மாதிரி எக்ஸ்ட்ரா நைட்டே குக் பண்ணி வச்சுடுவேன். ஸோ that காலை எனக்கு டிஃபன் பேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க, இந்த லெஃப்ட் ஓவர் ரைஸ் வச்சுட்டு ஒரு எக்ஸலண்ட்டான பாம்பே ஸ்டைல் தவா புலாவ் எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிள். ஸோ ரைஸ் மிச்சமாக இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் நான் வாண்டடாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குக் பண்ணி வச்சுடுவேன். ஸோ காலை பசங்க டிஃபனுக்கு, எனக்கு ஆஃபீஸ்க்காக இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லெஃப்ட் ஓவர் ரைஸ் வச்சு பழைய சாதம் வச்சு நீங்கள் என்னென்ன பண்ணலாம். பட் இது ஒரு புது ஸ்டைல் டிஷ்ஷு அண்ட் டிஃபனில் பேக் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி இது ஒரு பாப்புலரான பாம்பே ஸ்ட்ரீட் ஃபுட். இது தவா புலாவுன்னு சொல்லுவாங்க பாம்பேயில். இதோட மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து பாவ் பாஜி மசாலா. ஸோ இது மாதிரி ஒரு பாவ் பாஜி மசாலா நம்ம இது யூஸ் பண்ணோம். அது தவிர எல்லாம் ரொம்ப பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸ். வீட்டில் என்ன காய் இருக்கோ அதை போட்டு ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான டிஃபன் ரெடி ஆகிடும். அண்ட் அலாங் வித் that நம்ம சர்வ் பண்ண போது ஒரு குக்யூம்பர் ரைத்தா நான் கொஞ்சம் வெள்ளரிக்காய் டி கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது லாஸ்ட்டில் கர்ட் கூட மிக்ஸ் பண்ணி அதை ரைத்தா பண்ண போகிறோம். மிச்சம் தேவையான பொருட்கள் homemade paneer, green peas, green beans, capsicum, tomato வேணால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மிச்சம் எல்லாமே பேசிக் ஸ்பைசஸ் தான். Haldi, red chilli powder, amchur powder, salt, jeera powder, ghee. கீலாம் நீங்கள் பட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு கொஞ்சம் கார்னிஷுக்காக கொரியாண்டர். அவ்வளோதாங்க, ரொம்ப பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸ். பட் ஒரு லெஃப்ட் ஓவர் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நீங்கள் எப்படி ஒரு புது டிஷ் எப்படி பண்ணலான்னு காமிக்க போகிறேன். அந்த டிஷ்ஷு பேர் தவா புலாவ். தவா புலாவ்னா கடாயில் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஸ்டைலில் அவ்வளோ பெரிய தவா மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் தான் அந்த ரைஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி செய்வாங்க. ஸோ நானும் அது மாதிரி ஒரு பெரிய தவா எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னு நீங்கள் கடாயிலையும் பண்ணிக்கலாம். பட் அந்த தவாவில் பண்ணால் அந்த ரைஸ் என்ன ஆகும்னா குக் ஆகும்போது சில பேஸ் ரைஸ் நல்லா கிறிஸ்பி ஆகிடும். ஸோ கொஞ்சம் ரைஸ் கிறிஸ்பியாக இருக்கும், கொஞ்சம் ரைஸ் சாஃப்டாக இருக்கும். இது சாப்பிடும் போது ஒரு நல்ல ஒரு டெக்ஸ்டர் கொடுக்கும் அந்த டிஷ்ஷுக்கு. ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஆனியன், ஜிஞ்சர், கார்லிக் ஆட் பண்ணிக்கலாம். இது ஜெயின் ரெசிபினால நான் ஆட் பண்ணல. பட் கீ, பட்டர் கூட நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
ஸோ இந்த மாதிரி தவா எடுத்து அதில் நெய் போட்டிருக்கேன். நீங்கள் பட்டரும் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரா, கியூமின் சீட்ஸ். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கிட்ட என்னென்ன இருக்கோ அது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் கேப்சிகம், கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன், பச்சை பட்டாணி, க்ரீன் பீஸ், பீன்ஸ் அண்டு சாப்ட் தக்காளி. இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு டூ மினிட்ஸ் நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் குக் ஆகிறதுக்கு கொஞ்சமான உப்பு அண்ட் மஞ்சத்தூள். வெஜிடபிள்ஸ் ரொம்ப குக் ஆக தேவையில்ல, ஒரு க்ரன்ச் இருந்தால் போதும்.
தொண்டூர் பஞ்சனார்படி சமண குகைப்பள்ளி மற்றும் மகாவீரர் ஜினாலயம், தமிழ் பிராமி கல்வெட்டு, கற்படுக்கைகள், தீர்த்தங்கரர் சிற்பம் உள்ள பஞ்சனார்படி குகைப்பள்ளி, பகவான் மகாவீரர் ஜினாலயம் மற்றும் சோழர்கால கல்வெட்டுகள் உள்ள பாறை ஆகியவற்றைக் காண தொண்டூர் எனும் அழகிய ஊருக்கு பயணிக்கலாம் வாருங்கள். ஓ, ஊரின் பெயரே இதன் தொன்மையை சுட்டுகிறதே. இந்த ஊர் அகலூருக்கு ஐந்து கிலோமீட்டர் அருகாமையிலும் செஞ்சியிலிருந்து சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இங்கே மக்கள் குடியிருப்புக்கு வெளியே தென்புறம் ஊர் எல்லையின் முடிவில் பெரும் கற்பாறைகளின் குவியல்களாக பல சிறு குன்றுகள் உள்ளன. அவற்றில் ஒன்று மக்களுக்கு கல்வி கற்பித்த நல் அறங்களை எடுத்துக் கூறிய சமண துறவியர்கள் வாழ்ந்த பஞ்சனார்படி என அழைக்கப்படும் சமண குகைப்பள்ளி உள்ள குன்றாகும். இந்த சமண குகைப்பள்ளிகளில் பொதுவூழி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் துறவியர் உறைவதற்கு படுக்கைகள் வெட்டப்பட்டுள்ளன. பின்னர் துறவியரும் பொதுமக்களும் வழிபட தீர்த்தங்கரர் திருமேனிகள் குகைப்பள்ளிகளில் வடிக்கப்பட்டன.
பெரும்பாலான குகைகளில் படுக்கைகள் மற்றும் சிற்பங்களை வடித்தவர்கள் மற்றும் சமண துறவியர்களை ஆதரித்தவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டன. இவ்வாறு சமண துறவியர்களின் உறைவிடமாகவும் வழிபாட்டிற்காகவும் கல்வி கூடங்களாகவும் இந்த மலை குகைகள் இருந்ததால் இவைகள் பள்ளிகள் என அழைக்கப்படலாயிற்று. இதன் காரணமாகவே இன்றும் நாம் கல்விச் சாலைகளை பள்ளி என அழைக்கிறோம். இத்தகைய சமணமலை குகை பள்ளிகளில் ஒன்றுதான் தொண்டூர் சமண குகை பள்ளி. பொதுவூழி மூன்றாம் நூற்றாண்டிலேயே, அதாவது சற்றொப்ப ஆயிரத்து எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் இங்கு சமண துறவியர்கள் வாழ்ந்துள்ளனர் என்பது இங்கே காண கிடைக்கும் தமிழி எனப்படும் தமிழ் பிராமி கல்வெட்டு மூலம் அறிகின்றோம். துறவியர்கள் வாழ்ந்தனர் எனில் அவர்களுக்கு சேவை செய்ய இல்லறத்தார் இருந்திருக்க வேண்டுமல்லவா? எனவே சமண இல்லற நெறியினர் தொன்மை காலத்திலிருந்தே இங்கு வாழ்ந்து வருகின்றனர் என்பது இந்த கல்வெட்டு மட்டுமின்றி இவ்வூரில் வாழும் சமணர்கள் மற்றும் ஜினாலயமும் ஊரில் உள்ள முதலாம் பராந்தக சோழன் காலத்து இரு கல்வெட்டுகளும் சான்றுகளாகும். வாருங்கள், நாம் இந்த தொண்டூர் சமணமலையினை பார்க்கலாம். இதில் நிலமட்டத்திலிருந்து சற்றொப்ப எழுபது அடி உயரத்தில் உள்ளது குகைப்பள்ளி. பல நூற்றாண்டுகளாக நடந்து நடந்து தேய்ந்து போன படிகளில் ஏறிச் செல்ல வேண்டும். சற்று கவனம் தேவை. இதோ குகையின் தரை பாறை பரப்பில் மூன்று கற்படுக்கைகள் உள்ளன. இந்த படுக்கைகளுக்கு கீழ்ப்புறத்திலுள்ள சரிவான பகுதியில் தமிழ் பிராமி கல்வெட்டு ஒன்று உள்ளது. முப்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் அலுவலர் திரு மா சந்திரமூர்த்தி அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் இக்கல்வெட்டினை கண்டறிந்தார். இதன் வாசகம் இளங்காயிபன் ஏவ அகழ் ஊரறம் மோசி செய்த அதிட்டானம். இதன் பொருள், இளங்காயிபன் என்பவர் பணித்தபடி அகலூரை சார்ந்தோர் இந்த அறத்தைச் செய்தனர், அதாவது கொடையைச் செய்தனர். மோசி என்பவரால் இந்த புனித இருக்கை அதிட்டானம் செய்யப்பட்டது. பொதுமொழி மூன்றாம் நூற்றாண்டை சார்ந்த இந்த கல்வெட்டு மிகவும் தேய்ந்து தெளிவில்லாமல் உள்ளது. இதனுடைய சில சிறப்பு அம்சங்கள், தொடக்கத்தில் உள்ள இ என்ற எழுத்தில் மூன்று புள்ளிகள் உள்ளன. இந்த கல்வெட்டினுடைய இறுதியில் ஒன்றின் கீழ் ஒன்றுள்ள கோடுகள் படுக்கை கோடுகளாக உள்ளன. இவை எதை குறித்தனவோ? இங்கு உள்ள படுக்கைகளில் மூன்றினை குறிக்கின்றனவா, அல்லது நற்காட்சி, நல் ஞானம், நல் ஒழுக்கம் என்பதை குறித்தனவா என்பது தெரியவில்லை. இந்த தமிழ் பிராமி கல்வெட்டு பற்றிய குறிப்பினை உலக பிரசித்தி பெற்ற தமிழ் பிராமி கல்வெட்டு ஆய்வறிஞர் பத்மஸ்ரீ ஐராவதம் மகாதேவன் அவர்களின் ஏர்லி தமிழ் எபிகிராஃபி என்ற நூலில் கள ஆய்வு செய்து ஆவணப்படுத்தியுள்ளார் என்பது மேலும் சிறப்பு. அதன் எதிர்ப்புறம் உள்ள பாறையில் தாமரை மலர் பீடத்தில் அமர்ந்த நிலையில் இருபத்து மூன்றாவது தீர்த்தங்கரர் பார்சுவநாதரின் புடைப்புச் சிற்பம் அழகுற வடிக்கப்பட்டுள்ளது. அவரது தலைக்கு மேல் ஐந்து தலை நாகம் படம் விரித்த நிலையில் உள்ளது. இதற்கு மேலாக முக்குடை மெல்லியதாக தீட்டப்பட்டுள்ளது. சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. இந்த சிற்பமானது பத்தாம் நூற்றாண்டின் கலைப்பாணியில் அமைந்துள்ளது. இவை தவிர்த்து வேறு தடயங்கள் உள்ளனவா என அறிந்திட ஆவல் தோன்றுகிறதல்லவா? நாம் மேலும் முன்னேறி செல்கிறோம். அங்கே பெரும் பாறைகள் சரிந்து மண்மூடிய நிலையில் படுக்கைகள் காண கிடைக்கவில்லை. ஆனால் எதிர்பாராத விதமாக உதவி கிடைத்தது. அந்த மலையின் அருகில் வசிக்கும் ஒரு இளைஞரின் வழிகாட்டுதலுடன் சரிந்த பாறைகளிடையே இருந்த குறுகிய பாதையில் மேலேறிச் செல்ல வேண்டும். சிறிது அச்சம்தான். கவனமாக பின்தொடருங்கள். ஓ, கற்படுக்கைகள் மிக உயரமான இரண்டு வேறுபட்ட இடங்களில் உச்சிப்பகுதியில் உள்ள குகைகளில் படுக்கைகள் உள்ளனவே. சிறிய கேமராவில் அவை படங்களாக நுழைந்துவிட்டன. கதிரவன் உச்சியில் இருந்தபோதும் குளிர்ச்சியாக இருந்தன அந்த குகைகள். சுற்றுப்பகுதியில் மெய்மறக்கச் செய்யும் உள்ள மலை குன்றுகளும் வயல் வெளிகளும் அந்த இளைஞருக்கு நன்றி பல. இங்குள்ள கல்வெட்டின் முக்கியத்துவம் உணர்ந்த தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை இதை பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவித்தது. நாங்கள் சென்ற சமயம் மலையைச் சுற்றி பாதுகாப்பு இரும்பு வேலி அமைக்கும் பணி முடிவுறும் தருவாயில் இருந்தது. தமிழக அரசின் தொல்லியல் துறைக்கு நன்றி பல.
இந்த ஸ்டேஜில் நான் சொன்ன மாதிரி மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து பாவ் பாஜி மசாலா அண்ட் பன்னீர். இது ரெண்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ண முடியாது. அது போட்டால் தான் ஒரு தவா புலாவ் ஃபீல் வரும். So at least one teaspoon. இதுக்கு மெயின் டேஸ்ட்டே அந்த பாவ் பாஜி மசாலா தான். One teaspoon pav bhaji masala and கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர். ஏன்னா பாவ் பாஜி மசாலா ஒரு அளவுக்கு காரமாக தான் இருக்கும். ஸோ அதை பார்த்து ஆட் பண்ணுங்கள். அண்ட் கொஞ்சமாக mango powder, raw mango powder. இது இல்லைன்னா நீங்கள் லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். Just give this all a good mix. இந்த மசாலாஸ் எல்லாம் பேர்ன் ஆகக்கூடாதுன்ட்டு ஒரு ட்ராப் தண்ணி. யூஸ்வலி நீங்கள் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா மசாலாஸ் பேர்ன் ஆகிடும். ஸோ கொஞ்சமாக தண்ணி போட்டிங்கன்னா ஒரு கிரேவி கூட கிடைக்கும், அந்த மசாலாஸும் பேர்ன் ஆகாது.
ஸோ அந்த ஸ்ட்ரீட்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாம்பே போனீங்கன்னா இல்லை நிறைய ஸ்ட்ரீட் நார்த் சைட்லலாம் அவ்வளோ பெரிய தவா வச்சுருப்பாங்க. அதிலே பாவு பாஜி செய்வாங்க. அந்த பாவு பாஜி செஞ்சு முடிச்சு வந்தோடனே அதே தவாவில் தான் அவங்க இதுவும் செய்வாங்க. அதில் தான் இதுவும் மெயின் இன்க்ரீடியன்ட் பாவு பாஜி மசாலா நம்ம யூஸ் பண்ணுறது. அண்ட் வெஜிடபிள்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக பன்னீர். நீங்கள் பன்னீர் ஃபஸ்ட்லேயே போட்டிங்கன்னா ஃபுல்லாக பேனில் ஒட்டிடும். ஸோ ப்ளீஸ் ஃபஸ்ட்டில் போடாதீங்க. இது லாஸ்ட்டில் ஆட் பண்ண வேண்டிய இன்க்ரீடியன்ட். அண்ட் கொஞ்சமாக ரைஸ். ஸோ எனக்கு மிக்ஸ் பண்ணணும்னு ஈஸியாக இருக்குது. நான் ரெண்டு ஸ்பேச்சுலா எடுத்திருக்கேன். இது டூ மினிட்ஸ் இப்படி ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் ஸ்லோ ஃப்ளேமில் விட்டுட்டா நல்லா குக் ஆகும். இது எதுக்கு பண்ணுறோன்னா, நான் சொன்ன மாதிரி இது இப்படி குக் பண்ணும்போது அந்த பேஸில் கொஞ்சம் ரைஸ் கிறிஸ்பி ஆகிடும், மேலே இருக்க ரைஸ் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், சாப்பிடும் போது டெக்ஸ்டர் கிடைக்கும். டூ மினிட்ஸ் இது மாதிரி குக் ஆகட்டும். I'm sure left left over rice வச்சு நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. ஆனால் மார்னிங் எழுந்தோடனே டிஃபனில் என்ன பேக் பண்ணுறேன்னு யோசிக்கிறது இருக்கே, I think biggest problem for me. So எனக்காக இந்த மாதிரி லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருந்துச்சுன்னா நான் கட்லெட் செஞ்சிடுவேன், இந்த மாதிரி தவா புலாவ் செஞ்சிடுவேன். ஸோ எனக்கு டிஃபனுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் மார்னிங் ஹசலில்.
இப்போது ஊரில் உள்ள மகாவீரர் ஜினாலயத்தையும் பரகேசரிவர்மன் எனும் முதலாம் பராந்தக சோழன் காலத்திய கல்வெட்டுகளையும் பார்க்கலாமா? சமணர்கள் வசிக்கும் தெருவின் முடிவில் உள்ளது மகாவீரர் ஆலயம். எளிய ஆலய அடிப்படை அமைப்புகளைக் கொண்டது. மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை மற்றும் அதன்மேல் விமானம் என்ற கட்டுமானங்களைக் கொண்டு வழிபாடு நடைபெற்று வருகிறது. கருவறையில் மூலவராக பகவான் மகாவீரர் சிற்பம் அனைத்து அம்சங்களுடன் அழகாக வீற்றிருக்கிறார். அவருக்கு முன்பாக உள்ள பீடத்தில் தினசரி அபிஷேகம் மற்றும் பூஜை செய்ய ஏதுவாக சிறிய சிற்பங்கள் வைக்கப்பட்டுள்ளது. இடதுபுறம் உள்ள படிக்கட்டுகள் போன்ற அமைப்பில் மகாவீரரின் பளிங்கு கல்லால் ஆன சிலையும், அருகில் சிறிய அளவிலான பிரம்மதேவர், தர்மாதேவி மற்றும் பத்மாவதி அம்மன் சிலைகளும் வழிபாட்டில் உள்ளன. அகிம்சையை அவனிக்கு உரைத்த மகாவீரருக்கு சிறு வழிபாடு முடிந்தது.
அடுத்து இங்கு ஊரின் ஒருபுறத்தே உள்ள இரு கல்வெட்டுகளை பார்க்கலாம் வாருங்கள். ஒருவர் வழிகாட்ட அங்கிருந்து நாம் ஊரின் ஒதுக்குப்புறத்தில் உள்ள பாறையொன்றில் பொறிக்கப்பட்டுள்ள முதலாம் பராந்தக சோழனின் மூன்றாம் ஆட்சியாண்டு, அதாவது பொது ஊழி தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு இரு கல்வெட்டுகள் ஒரே பாறையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு கண்டறியப்பட்ட கல்வெட்டுகள் இவை. தொண்டூர் தமிழ்பிராமி கல்வெட்டை அறிந்திட வருபவர்கள் பெரும்பாலானவர்களுக்கு இந்த ஆயிரத்து இருநூறு ஆண்டு கால தொன்மையான கல்வெட்டுகள் இருப்பதை தெரியப்படுத்திட வேண்டும். இந்த கல்வெட்டில் கூறப்படும் செய்தி, விண்ண கோவரையன் வைரி மலையன் எனும் வாணர்குலச் சிற்றரசன் குணநேரி மங்கலம் எனும் ஊரையும் தொண்டூரிலிருந்த சில தோட்டங்களையும் கிணறுகளையும் வழுவா மொழி பெரும்பள்ளி என்னும் சமணப் பள்ளிக்கு தானம் அளித்ததையும், மேலும் இவ்வித தானம் இப்பள்ளியை நிர்வகித்த பரம்பூர் வஜ்ரசிங்க இளம் பெருமானாடிகள் மற்றும் அவர் வழி மாணாக்கர் ஆகியோர் பொறுப்பில் விடப்பட்டதையும் கூறுகிறது. இதன் மூலம் நாம் முதலில் கண்ட பஞ்சனார்படி மலைப்பள்ளிக்கு வழுவா மொழிப்பெரும் பள்ளி எனும் பெயர் கொண்டிருந்ததை அறிகிறோம். ஆயிரத்து எண்ணூறு ஆண்டு கால தொடர்ச்சியான சமண வரலாற்றை பறைசாற்றும் மற்றுமொரு சமணத் தொன்மையைக் கண்ட வியப்புடன் அடுத்த மலைப்பள்ளியை காண பயணிப்போமே, வாருங்கள்.
ஸோ இந்த டிஷ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஒரு குவிக் ரீகேப். நான் வந்து யூஸ் பண்ணது left over rice, night cook பண்ணி வச்சு எக்ஸ்ட்ரா மீந்து போன ரைஸ் தான் அதை யூஸ் பண்ணி நான் தவா புலாவ் செஞ்சுருக்கேன். இது பாம்பேயோட ரொம்ப ஸ்பெஷாலிட்டி டிஷ், இது ஸ்ட்ரீட் ஃபுட்டு. ஸோ இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து two ingredients, pav bhaji masala and paneer. இது போட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டும் வரும். அண்ட் நான் செஞ்ச மாதிரி நான் தவாவில் செஞ்சுருக்கேன். உங்கள்கிட்ட தவா இது மாதிரி பெருசாக இல்லை, நீங்கள் கடாயிலும் செஞ்சுக்கலாம். அண்ட் உங்களுக்கு வேணால் நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு பேசிக் வெஜிடபிள்ஸ் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ நீங்கள் அதை ஆட் பண்ணி செய்யலாம். And it's not very complicated. And fifteen minutes தாங்க உங்கள் டிஷ் ரெடி ஆகிடும். Nothing very complicated. So என் டிஷ் இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ பிளேட்டிங் பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். டேரெக்டாக இந்த தவாலேருந்தே அந்த பிளேட்டுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இது சூடாக சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
I wish நீங்கள் கிச்சனில் இருக்கணும், அவ்வளோ பிரமாதமாக ஸ்மெல் வந்துட்டுருக்கு. ஒரு ஃபைனல் கார்னிஷ்காக கொரியாண்டர் ஃபைனலி சாப் கொத்தமல்லி ஆட் பண்ண போகிறேன். அண்ட் என்னோடய டிஷ் ரெடி ஆயிடுச்சு. பட் இது பிளெயினாக சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அதுக்காக ஒரு கியூக்யூம்பர் ராய்த்தா இந்த மாதிரி தயிரை விஸ்க் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வெள்ளரிக்காய் கிரேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபைனாக கட் பண்ணலாம், ஆனால் கிரேட் பண்ணால் நல்ல டேஸ்ட் வரும். ஸோ ஃபைனலி சாப்ட் கிரேட்டட் கியூக்யூம்பர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணால் கேரட் ஆட் பண்ணிக்கலாம், ஆனியன், எது வேணால் வெஜிடபிள்ஸ் நீங்கள் இது ராய்த்தாக்கு யூஸ் பண்ணலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக jeera powder, salt and coriander, finely chopped coriander. And இந்த cucumber raita ready ஆயிடுச்சு. Can you believe it? Under twenty minutes நம்ம இந்த டிஷ் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஹெல்த்தியான அண்ட் ஹோம் ஸ்டைல் ஃப்ளேவர்ஸோட இந்த டிஷ் ரெடி ஆயிருக்கு. இந்த Bombay style tawa pulao with cucumber raita. Can you believe it? Twenty மினிட்ஸில் ஒரு hotel style tawa pulao and cucumber raita ready ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீட்டில் அந்த மாதிரி ரைஸ் மிஞ்சிடுச்சுன்னா என்ன செய்கிறோன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப simple ingredients but amazing flavours. So again meet you again next week with one more fantastic dish. Till then, bye.